வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பள்ளி மாணவர்கள் இருவருக்கும்,
பள்ளி மாணவர்கள் இருவருக்கும்,
மரணம் அடைந்த மாணவர்களுக்கு,
மரணம் அடைந்த மாணவர்களுக்கு
வீர வணக்கம். சாலை விபத்தினிலே வீர மரணம் அடைந்த மாணவ செல்வங்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாணவர்கள் இருவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம் இருவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் வீர வணக்கம். ஊசுடு தொகுதி.
அண்ணா அப்படியே உங்களை தான் நிம்முருங்க. பரவாயில்ல, கிட்டல தான்.
இந்த புதுச்சேரியில் ஆளுகின்ற என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசாங்கம், குறிப்பாக மக்கள் முதல்வர் என்ஆர் அவர்கள் ஒரு அனுதாபியும் அஞ்சலியும் செலுத்தவில்லை. ஒரு நிவாரணம் கூட செலுத்தாதாக இந்த அரசு மிக கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அவரவர்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கில் அவர்களை பாதுகாக்க வேண்டும், கட்சியை பாதுகாக்க வேண்டும், அரசை பாதுகாக்க வேண்டும் நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த புதுச்சேரி இந்த மாணவர்கள் நடந்த கொடூரத்தை கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கூட ஒரு ஆறுதலையும் அந்த குடும்பத்திற்கு ஒரு அஞ்சலியும் செலுத்தவில்லை. இதை மிகவும் காங்கிரஸ் சார்பில் நாங்கள் இன்று அவர்களை கண்டிக்கிறோம், கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நிவாரணத்தையும் அளிக்கவில்லை. குறிப்பாக இந்த போக்குவரத்து துறை, காவல்துறை அதை சரி செய்யவில்லை. காலையில் பார்த்தீங்கன்னா 10 யூனிட் பெரிய பெரிய 10 சக்கர வாகனங்கள் காலையில் இந்த ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு அனுமதி இல்லை, முன் அனுமதி இல்லாமல் போய் கொண்டு இருக்க வேகமாக போகிறாங்க. இதை நேரத்தை கட்டுப்படுத்துகிறோம். காலையில் வந்து 6 மணிலேருந்து 11 மணி வரை இந்த கனரக வாகனங்கள் இந்த காவல்துறையானது கட்டுப்படுத்த வேண்டும். இந்த ஏரியாவில் எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா இப்போ போய் கொண்டு இருக்கிறது. எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வண்டிகள், 12 சக்கரம் 10 சக்கர வாகனங்கள் மிக வேகமாக சென்று கொண்டு கட்டுப்படுத்தணும். இந்த போக்குவரத்து துறையும் காவல்துறையும் காலையில் ஒரு 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் இங்கே வந்து ஒரு பாதுகாப்பை தரணும். அந்த வண்டிகள் வந்து 11 மணிக்கு மேலே தான் செல்லணுன்றதை இந்த நாங்கள் தொகுதி சார்பாக நாங்கள் இந்த காவல்துறையும் இந்த காவல்துறை அதிகாரி மேலேயும் இந்த உள்துறை அமைச்சரையும் கேட்டுக்கொள்கிறோம், முதல்வரையும் கேட்டுக்கொள்கிறோம். மிக சீக்கிரம் இந்த நிவாரணம் இந்த குழந்தைகளுக்கும் நிவாரணம் அளிக்க வேண்டும். மேலும் அந்த அவங்களுக்கு வீட்டில் சென்று அவங்களுக்கு ஆறுதலை தர வேண்டும் என்று நேரத்தை கேட்டுக்கொள்கிறேன். காலையில் வந்து 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், சாயந்தரம் வந்து 4:30லேருந்து 6 மணி வரைக்கும், 6 மணிக்கு அதை தடுத்தா போதும். அதுக்கப்புறம் அதை கவனமாக செல்லணும். மிக வேகமாக செல்லக்கூடாது அறிவுறுத்தும். நிவாரணம் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து 20 லட்சம், ஒரு அந்த பள்ளி மாணவருக்கு ஒரு மாணவருக்கு 20 லட்சம் கொடுக்கணும்.
குழந்தையோட அப்பா வேற டைம்
அதுதான் அந்த காங்கிரஸ் சார்பாக கேட்கணும். ஒரு மாணவர்களுக்கு அவங்க அப்பாவும் காலில் வந்து ஃப்ராக்சர் ஆகுது, கால் உடஞ்சி நேற்று பார்த்தா மயக்கமான முறையில் ரொம்ப கொடுமையாக அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல முடியாத நிலைமையில இருக்க 2 சின்ன பிஞ்சு குழந்தைங்க, அவங்கள நிவாரணத்தை உடனே அடிக்கிறது தயவுசெய்து காங்கிரஸ் சார்பாக கேட்டிருக்கோம்.
குடும்ப சூழ்நிலை போகாத அளவுக்கு, வேலைக்கு போகாத அளவுக்கு.
முதல் வந்து தனி கவனம் செலுத்தணும், அரசிலே முக்கியன்றதை மக்களையும் கொஞ்சம் பார்க்கணுன்றதை என்ன கேட்டுக்கிறேன். அரசாங்கம் வந்து இந்த நிவாரணமும் இந்த டைம் கட்டுப்பாடும் இதை அதை உடனே இது பண்ணணும். இல்லைன்னா இந்த வந்து இங்கே வந்து பெரிய போராட்டம் வந்து இந்த பத்துங்கள்ல நாங்கள் ஊசுடு தொகுதி சார்பாக, குறிப்பாக காங்கிரஸ் சார்பாக ஒரு போராட்டத்தை மீண்டும் வந்து சாலை மறியலாக அதை செய்வோன்றதை கூறிக்கொள்கிறோம்.